பேர் வந்து கிறிஸ்டி. இந்த பால்வாடியில் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். அங்கன்வாடி ஃபெசிலேட்டராக இருக்கேன். இந்த டேங்க் கட்டி முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது வந்து இடிகிற த இடி இடிகிற மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் இருந்தாலும் வீரல் விட்டுருக்கு. இதை நீங்கள் போகும்போது ஃபோட்டோ எடுத்து போட்டுருங்க. இதை நாங்கள் வந்து தலைவர்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். சொல்ல செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பசங்க வந்து ஒரு பத்து ஸ்ட்ரீட்லேருந்து வந்து படிக்கிறாங்க. பஜனை கோயில் ஸ்ட்ரீட்டு, ஸ்டாலின் ஸ்ட்ரீட்டு, அப்புறம் வந்து பாரதியார் ஸ்ட்ரீட்டு, நிறையா இருக்குது. ரமணியம்மன் கோயில், இதுமாரி நிறையா ஸ்ட்ரீட்லேருந்து இங்கே வந்து நிறையா படிக்கிறாங்க. முப்பத்தஞ்சு பசங்களுக்கு மேலே படிக்கிறாங்க இங்கே பால்வாடி சில்ட்ரன்ஸு. அதுமாரி இங்கே பயனாளிகளும் நிறைய பேர் இருக்காங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் இருக்காங்க. எல்லாம் மாவு வாங்க வருவாங்க, எல்லாம் வருவாங்க. சில்ட்ரன்ஸ் வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு சில்ட்ரன்ஸ், த்ரீ டு சிக்ஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் வந்து சிக்ஸ் டு த்ரீ இயர்ஸ் வந்து அதுவும் தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே தொண்ணூற்றேழு சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும் போது நிறைய ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது. ஆனால் பிளேஸ் கம்மியாக இருக்குது இடம். எங்களுக்கு கொஞ்சம் பால்வாடி விரிவுபடுத்தி கட்டி கொடுக்குறதுக்கு தான் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். இந்த டேங்க் எடுத்துட்டாங்கன்னா அந்த பால்வாடி விரிவுபடுத்தி கொஞ்சம் கட்டலாம்.
இப்போ இந்த டேங்கோட கண்டிஷன் எப்படி இருக்குமா?
பசங்க ஆனால் டேங்க் டேங்கோட கண்டிஷன் இடிகிற மாதிரி தான் இருக்குது, இடிகிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறது, இது ஏற்கனவே முனிசிபல்லேருந்து வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப பழசாக இருக்குது, இடிகிற தருவாயில் வீரல் விட்டுட்டு இருக்குது. ரொம்ப க மோசமான நிலைமை. இன்னும் ஒரு மழை, நிறைய மழை பெஞ்சது, காற்று புயல் ஆச்சுன்னா இடிஞ்சு விழுந்துடும். பிள்ளைங்களுக்கு தண்ணி ஃபீல் பண்ணுறாங்க.
தண்ணி ஃபில் பண்ணுறாங்களா? ம்.
இங்கேருந்து தான் ஏரியாவுக்கு எல்லாருக்கும் தண்ணி போகுது. அது பால்வாடி பக்கத்தில் இருக்கிறதுனால, குழந்தைங்க இருக்கிறதுனால இது வந்து சேஃப்டியாக இல்லாத மாதிரி எங்களுக்கு தோணுது. கொஞ்சம் இதை நீங்கள் ஸ்டெப் எடுத்து ஏதாவது பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பசங்க வெளியில் வர்றது, பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க? அவங்க ஏதோ
எல்லாருமே சொல்கிறாங்க, பேரண்ட்ஸ் எல்லாருமே டேங்க் பற்றி சொல்லிட்டு தான் இருக்காங்க. பயமாக இருக்குதான் சார். ஏன்னா இப்போ மழை இப்போ பாருங்களேன், இது இது இந்த உயிரெல்லாம் விட்டுருக்கு. ரொம்ப மழை பெஞ்சா ஊர் கீழே விழுந்துருச்சுன்னா இப்போ பசங்களுக்கு பாதி பாதிப்பு தானே ஏற்படும். எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க இல்லைங்களா?
ம்.
அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருக்கு.
உங்கள் கோரிக்கை என்னம்மா?
எனக்கு இந்த பால்வாடி வந்து விரிவுபடுத்தி கட்டி கொடுக்கணும் கொஞ்சம் நல்லா. ஏன்னா இப்போ ஸ்ட்ரென்த் அதிகமாக வருது, பால்வாடி பசங்க தங்குறதுக்கு பத்தலை. அப்புறம் ப்ளே கிரவுண்டு கட்டி கொடுக்கணுன்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே.
முடிச்சிட்டான்றாங்க கேட்டால். அங்கே பாருங்கள், தண்ணி நின்று காவாயா இது ரொம்ப இதுவாக இருக்குது.
பப்ளிக்.